ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. வைணவச் சோலையில் அன்றலர்ந்த மலராக திருத்துழாய் செடிக்கருகே பூதேவியின் திருவடிவாகத் தோன்றிய ஆண்டாள் சங்கத்தமிழ் மாலையாம் திருப்பாவை எனும் பக்தி இலக்கியத்தை அருளினாள். நாட்டிற்கும் வீட்டிற்கும் தன்னை போன்ற அனைத்து கன்னியருக்கும் நன்மை ஏற்படும் விதமாக ஆண்டாள் கடைப்பிடித்த நோன்பே மார்கழி பாவை நோன்பு. நோன்பு நோட்கும் மகளிர் கடைப்பிடித்து ஒழுகிய விதிமுறைகளை இத்திருப்பாவை பாசுரங்கள் வாயிலாக நாமும் அறிந்து கொள்கிறோம். இன்று மார்கழி பத்தாம் நாள் திருப்பாவையிலிருந்து இதோ பத்தாம் பாசுரம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவா. இப்பாசுரத்தின் பொருள், முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி தவமிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கத்தில் இருப்பது போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு வாய் சொல்லேனும் மறுமொழி சொல்ல மாட்டாயோ? நறுமணம் கமழும் துழாய் மாலையை தன் திருமுடியில் சூடிய நம் நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தரக்கூடிய அற வடிவினன். பெருமான் ராமபிரானாக வந்த காலத்தில் தன்னை எதிர்த்த கும்பகர்ணனை யமனின் வாய்க்கு இரையாக வீழ்த்தினான். தூக்கத்திற்கு சான்றாகச் சொல்லப்படும் அக்கும்பகர்ணனும் உன்னிடம் தோற்று போய் தன் பெரும் தூக்கத்தை உன்னிடம் தந்துவிட்டானோ? பேருறக்கம் உடையவளே, கிடைப்பதற்கு அரிய அணிகலனே, உறக்கம் கலைந்து படுக்கையை விட்டு எழுந்து தெளிந்து வந்து கதவை திறப்பாயாக. கண்ணனே கண்டு மயங்கும்படியான பெருமை மிக்க பெண்ணொருத்தியை ஆண்டாளும் தோழியரும் எழுப்புவதாக இப்பாசுரம் அமைய பெற்றுள்ளது. யாராவது நன்றாக உறங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம் இல்லையா? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே திருப்பாவையில் இச்சான்று ஆண்டாளினால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் ஆண்டாளின் நகைச்சுவை உணர்வையும் நாம் உணர்கிறோம். இங்கு நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற என்ற அடியில் குறிப்பிடப்படும் ஸ்வர்க்கம் இறப்புக்கு பின்னால் போகும் நிலையன்று. நல்ல சுற்றம் நம்மை சூழ்ந்து இருக்குமேயானால் அதுவே நமக்கு ஸ்வர்க்கம். வாழும் காலத்தில் நல்லவர்கள் நம்மை சுற்றி இருந்தால் அதுவன்றோ ஸ்வர்க்கம். நாமும் அந்நாராயணனை போற்றி பாடி நோன்பிருந்து அந்நோன்பிற்குரிய பலனாக நற்சுற்றம் சூழ வாழ்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.